ஒரு வகையில வன்னிமந்தன் காய்ச்சாலும் ஒரு 100க்கு ஒரு 20%
அது ஓகே, அதுக்கு நான் எதிர்க்கிறது காய்க்க வரையில. இதுல இல்ல வேற அந்த ரோட்டால போற அந்த கஞ்சா அடிக்கிறவங்க, வன்னிமேந்தன் கஞ்சா அடிக்கிறவங்க கஞ்சி பிடிக்கிறவங்க.
நிக்கிற சதீஷோ சதீஷோ, லிசன் ப்ளீஸ் அப்பன்.
ஓகே அண்ணா.
சதீஷோ இல்லாட்டி என்ன பேர் அவனு திலீப்போ இல்ல தமிழ் பாக்ஸோ யாருமே அவர் எம்பி ஆக்குனது இல்லை. நான் வன்னிமந்தனுக்கு 20% அனுமதி கொடுப்பேன்.
அண்ணா இதுல குறுக்குறதுக்கு மன்னிக்கவும் ஒரு நிமிஷம். சுருக்கமா சொல்ல போனால் சாவச்சேரியில அர்ச்சனா டாக்டர் இது அதாவது பேஸ்புக்ல மெசேஜ் விடும் வரைக்கும் எவனும் வெளியில வர இல்லை.
விளங்கல.
சாவச்சேரியில டாக்டர் பேஸ்புக்ல வந்து ஊழல் பிரச்சனைன்னு சொல்லி வெளியிடும் வரைக்கும் எந்த யூடியூபரும் வந்து வெளியில வர இல்லை. இப்பதான் அதுக்கு பிறகுதான்
அவர் வந்து 1 லட்சம் ரூபாய் போனாலாம் தான் வழியில வந்து எம்பி ஆனவரை தவிர ஆற்ற தயவிலும் பெறையில்லை.
அல்ல, அவராலதான் எல்லாரும் ஃபேமஸ் ஆயிருக்கிறோம். திலீப்பா இருக்கட்டும் அல்ல வன்னிமைந்தனா இருக்கட்டும், எவரா இருந்தாலும் டாக்டரை வச்சுதான்
ரைட், நீங்க சொல்றது போல அந்த நேரம் டாக்டர் வந்து இல்லையான்னு சொன்னா யாருண்டு முதல்ல எங்களை தெரியாத ஆக்களை.
அதை விளங்கி கொண்டா சரி, மக்களுக்கு தெரியும் யாரால இவங்க வந்தது வெளியில, யார் யாருண்டு இல்ல வன்னிமைந்தன் சொல்லி தெரியுமா? யாரு முகத்தை தெரியுமா முதல் யாரும் சாவச்சேரி பிரச்சனை
சதீஷ் வந்து விழாவில தேங்காய் வியாபாரம் செய்யற போராளி என்ன யாருக்கும் தெரியுமா?
தெரியுமோ?
இல்லாட்டி இவர் எலக்ட்ரானிக் இன்ஜினியரா அவன் பேங்க் ஸ்டாஃப் என்எஸ்பியில் அவைய தெரியுமா?
இல்லைன்னா அவ அந்த அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாரான அந்த தேங்காய் வியாபாரம் செய்றவர், அவர் தன்னால்தான் டாக்டர் ஃபேமஸ் ஆனன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
அது பொய் கதை, அது பொய் கதை.
இதுக்கு என்ன சொல்றீங்க?
அது பொய்.
அது பொய் அண்ணா, அது
இல்ல உள்ளதை சொல்லட்டுமா? அந்த அவர் முன்னாள், இப்ப நாங்க முன்னாள் போராளி என்றா ஒரு மரியாதை இருக்குதான் யாரென்றாலுக்கும். ஆனா நான் இன்றைக்கு என்ற இதயத்திலேன்னு சொல்றேன், இதயபூர்வமா மக்கள் சார்பா சொல்றேன், தமிழ் தேசிய மக்கள் சார்பா, அவருக்கு மரியாதை இல்லை. ஏனென்று சொன்னால் என்ன காரணத்துக்காக அந்த தமிழ் தேசிய மக்களும் இப்ப நான் சார்ந்த தமிழ் தேசியம் சேர்ந்து பயணிக்கிற மக்கள் ஒருதரும் அவருக்கு மரியாதை இல்லை. என்னென்று சொன்னால் டாக்டர் மேல அவதூறு பரப்பணும் என்ற ஒரு காரணத்துக்காக எங்களோட தேசிய தலைவர் மீது அவதூறு பரப்பி இருக்கிறார். பரப்பினது மட்டுமில்லை, தன் சகோதரங்களும் தானும் வயசு குறைஞ்ச 18 வயசு குறைஞ்ச நேரத்தில 15 வயசுல போராட்டத்தில இணைச்சி வீர போராட்டத்துல கலந்து கொண்டு வீரமரணம் அடைஞ்சிருக்கண்டும் பதிவு செய்திருக்கிறார்.
ஆறு அழிவுபடுத்தி அந்நியதான் அழிவுபடுத்திருக்கார்.
தலைவர் மேல பரப்புற ஒருத்தனுக்கு நான் மரியாதை கொடுக்கவும் மாட்டேன், எங்களோட தமிழ் தேசிய மக்களும் மரியாதை கொடுக்க மாட்டார்கள். எவன் அவருக்கு எவர் அவனுக்கு மரியாதை அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அவைக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எதுவித தொடர்பும் இல்லை என்றதை என்ற கருத்தும் எங்கள் தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற மக்களுடைய கருத்தும். அப்படி ஒரு அவர் என்ன பொறுத்தவரை எங்களோட தலைவரை பற்றி இப்படி ஒரு டாக்டர் மேல அவர் கோவத்துல உள்ள டாக்டர் மேல உள்ள கோவத்துல அவர் மேல பரப்ப வேணுமென்ற ஒரு அவதூற பரப்ப வேணுமென்றக்காக எங்களோட தேசிய தலைவரை அதுல இழுத்து அவதூறு பரப்பின ஒரு தேச துரோகிய நான் ஒரு காலம் மதிக்க மாட்டேன், மரியாதை கொடுக்க மாட்டேன். சரியோ? அவர் கதைக்கிற வார்த்தையில பாத்தீங்களா, இப்ப நான் கூட அவர் ரெண்டு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன் ஒழிய அவர்கிட்ட வாயிர வார்த்தை வர்ற வார்த்தையில பார்த்தால் எங்கட தலைவற்ற வளர்ப்புற வளர்ந்த ஒரு போராளி மாதிரியா இருக்கிறார். அதெங்கேயோ தெரு நாய் மாதிரியெல்லாம் இருக்குது. அது தெருகிற போன ஒன்று தான் அப்படி இரண்டமா இருக்குன்னு அவருக்கும் போராட்டத்துக்கும் சம்பந்தமே இருக்கோன்னு தான் எந்த கேள்வி. சரியா? இதுதான் எந்த கேள்வி. எங்கட தமிழ் தேசியமும் எங்கட தலைவரும் எங்கட தலைவர்கிட்ட வளர்ப்பும் தலைவருக்கு என்ன ரீதியில எவ்வளவு டிசிப்ளினா வளர்ப்பு ஒன்று இருக்குது, எவ்வளவு மரியாதையான வளர்ப்பு ஒன்று இருக்குது. அதுல வந்த அந்த வளர்ப்புல வந்த ஒருத்தன் இவ்வளவு வார்த்தைகள் வார்த்தை பிரியோசனம் வச்சுட்டு போ. அதுக்காக அந்த தேவையில்லாமல் ஊத்த வார்த்தைகள் அந்த சொல்ல இல்லாத ஒரு தகாத வார்த்தைகளை காய்ச்சி கொண்டு போறார். இவனெல்லாம் போராளி என்று சொன்னால், முன்னாள் போராளி என்று சொன்னால் உண்மையிலே எங்கட முன்னாள் போராளிகளுக்கே ஒரு பெரிய அவமானம். இப்படியான தேச துரோகிகளால தான் எங்கட முன்னாள் போராளிகளையும் பல பேர் மதிக்கிற இல்லை. ஏனென்றால் இப்படியான அவதூறுகளை பரப்புற ஒரு ஈனப்பிறவியல். என்னை பொறுத்தவரை இது ஒரு ஈனப்பிறவியா. இதைத்தான் நான் இதுல முன்வைக்கணும். இது என்னன்னு சொன்னா நாங்களும் ஓகே காய்ச்சிட்டு போறாங்க காய்ச்சிட்டு போறாங்கன்னுட்டு நாங்களும் என்ன இவங்க நாய் குலைச்சிக்கிட்டு போறது எங்கட பாட்டுற இல்லாட்டி காங்கரை இதண்ட பாட்டுற கரைஞ்சிட்டு போட்டுன்னு விடுறது. ஆனா இது கொஞ்சம் ஓவரா போய் கொண்டிருக்குது. கட்டாயம் இன்றைக்கு எனக்கு அடிப்பாங்க இதுக்கு பிறகு, ஆனா அடிக்கட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கும் ஏதோ என் வைஃப்ன்ற போட்டோ என்னை போட்டோ அடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் வைஃபிட ஊர்ல படிச்ச ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தனக்கு போட்டோ அனுப்பினேன். என் வைஃப் நான் சொல்றேன், இந்த தளத்துல இப்படித்தான் அவதூறு பரப்புறாங்க ஒழிய அவங்கள்ட்ட அங்க ஒரு மயிரும் இல்லை. என் வைஃப் ஸ்ரீலங்கார ஒரு நாள் பள்ளிக்கூடம் போயிருந்தாலே நான் இன்றைக்கு மொட்டை வளைப்பேன். அப்படித்தான் நான் எந்த இது அவர் போடுறாராம், அவர்கிட்ட எந்த இதெல்லாம் இருக்கா போடுவாராம், போட்டுட்டு போட்டும், அதெல்லாம் never mind it.
அண்ணா இப்ப நீங்க இப்ப அவர் தான் போடுறேன்னு நீங்க உறுதியாகனா வடிவாவே இப்ப ஒரு ரூல்ஸ் ஒன்று வந்துருக்குது அண்ணே. இப்ப என்னன்னு சொன்னா அவரை இப்ப டிக்டாக்ல பிடிக்கலான்னு இப்ப யூடியூப்ல என்ன யூடியூப் வச்சிருக்கிறாங்களே என்ன நீங்கள் பொலிசுல கொடுத்தீங்கன்னு சொன்னா யூடியூப்புக்கு என்ன நீங்கள் அட்ரஸ் ப்ரூவ் எல்லாம் கொடுத்து தான் ஐடி ப்ரூவ் கொடுத்து தாங்கன்னா யூடியூப்ல நீங்க யூடியூப் ரன் பண்ணலாம்.
ரைட், ஓகே.
அப்ப உங்களோட இது ஈஸியா அவையில எங்க இது இப்ப இவரை பிடிக்கணும்னு சொன்னா, இப்ப ஒருத்தர் புல விடுறாருன்னு சொன்னா நீங்க ஒரு டிக்டாக்கை வச்சு நடத்தி போட்டு சும்மா நாலு சிம்ம அட்ரஸ் வந்து நாளை தூக்கி எறிஞ்சிட்டு போய் சாமி இருந்துடலாம், விளங்குதோ?
ஆமா
ஆனால் உங்களை அது சீரியஸான கேஸ்ன்னு சொன்னா உங்களோட ஐபி அட்ரஸ்ல வச்சு உங்களோட மொபைலை பிடிக்கலாம். அது சீரியஸான ட்ரை பண்ணுவாங்க. ஆனா இப்படியான இது இப்ப யூடியூப் எல்லாம் வந்து ஈஸியா பிடிக்கலாம். வீட்டு அட்ரஸ் எல்லாம் ஈஸியா யூடியூப்ல இருந்து எடுக்கலாம்.
கட்டாயம். ஓகே.
அது நீங்க ஒரு கேஸ் இப்ப உண்மையா ஒரு பிரச்சனை கேஸ் போட்டீங்கன்னா இவன் யூடியூப் இருக்குதானே?
இல்லைன்னா போட்டுட்டு போட்டும். எந்த அங்க ஒரிஜினல் ஒரு இடம் என்ன இல்ல.
இல்ல இல்ல.
நான் வேணுமென்று சொன்னா நான் என் ஒரிஜினல் வீடியோவை வந்து நான் கேட்பேன். எனக்கு நான் உங்க பயந்து தெரிகிற ஆள் இல்ல, சரியா? ஆனா அவங்கள ஒண்ணு யோசிக்கணும். அவங்களுக்கும் வைஃப் இருக்கு, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு. எவனாவது அவங்கள பற்றி காய்க்கிறாங்களா கூடாம? எவ்வளவு அவங்கள பற்றி கூடாம காய்க்கிறாங்களா? நாங்க சொல்றோமா உங்களோட வைஃப்ன்ற போட்டோவை போட்டு அடிக்க போறோம் இல்லையே.
அதான் அந்த பழக்க வழக்கம் அந்த தளங்கள்ல மற்றது ஒரு தட்ட பல அதை சொல்லுவாங்கல்ல என்ன, தாய் தகப்பன்ட வளர்ப்புல தெரியும் ஒரு ஆள் இந்த ஒரு பிள்ளைகள் இந்த இது அதே தெரியுது தானே. எப்படி ஒரு தடவை வளர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். அப்ப இதில் எப்படி வளர்ந்துருக்குமென்னு நினைச்சு பாருங்க.
அதுதான் என்ன, அதுதான் வளர்ப்புன்ற இது. அங்கே ஒருத்தர் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில் ஒரு சண்டியன். அவர் மட்டும்தான் எங்கட தமிழ் இனத்திலேயே அவர் தான் சண்டியன். அவன் தான் ஒரு ஆம்பளை இருக்கிறானா, அவர் தான் ஒரு சண்டியன். மற்ற எல்லாம் எங்கட அங்க எல்லாம் பொம்பளையல் பாவாடை கட்டி கொண்டு திரியிறான் யாழ்ப்பாணத்துல. அங்க ஒரு சண்டியர் இருக்கிறார். தன்னை மிஞ்சினா அங்க ஒரு தரம் இங்க வாலாட்டையிலான்னு சொல்லி அங்க ஒரு சண்டியர் ஒரு ஆள் இருக்கிறார். யார் தெரியுமோன்னு தெரியுமோன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கருப்பு கண்ணாடியும் போட்டுக்கொண்டு அவர் தான் திலீப் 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 என்ற ஒரு ஆளா.
தெரியல. யாரு யாரு சொல்லிடுங்க, யாரு எனக்கு தெரியல, யாரு சொல்றீங்க?
அவர் ஒரு சண்டித்தனம். அந்த தளத்துல போனா ஒரு சண்டித்தனம் தானே. என்ன நேற்று ஒரு அக்கா எழுதி அவன் கருத்து சொல்ல அந்த அக்காவு இவ்வளவு கேவலமா பேசி என்ன என்ன வார்த்தைகளை பேசி அவன் ஒருத்தன் வந்து சாதி எல்லாம் இழுத்து பேசினான். அந்த இன்னும் ஒரு அண்ணா ஒரு ஆள் ஏறி காய்ச்சிருந்தார். அதை ஜீவன் என்று சொல்லி அந்த அண்ணாக்கு பேசு பேசுன்னு போலி சாதி எல்லாம் இழுத்து பேசி இப்படியான தலை நடத்துறவங்க எல்லாம் அவங்க எல்லாம் என்னப்பா தமிழ் தேசியம் திறந்து மக்களுக்கு உதவி செய்ய போறோம்னு இவங்களா சொல்றது?
எல்லாம் வந்து அர்ஜுனா டாக்டர் தான் பப்ளிசிட்டி. தன்னை மனுஷி பேங்கில வேலை செய்யுது. ஏன்னா இதை நீங்கள் முதல் யூடியூப்பை திறந்து போட்டு செய்து கொண்டிருந்திருக்கலாம். எந்த மனுஷி சாவச்சேரி பேங்கிலாம் வேலை செய்து பேங்கில வேலை செய்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்திருக்கலாமே. எல்லாம் யாரால வெளியில வந்த திலீப்பாண்டவரை தெரியுமா முதல்? இதுக்கு முதல்
செருப்பு உண்டு, செருப்பு. சாரி, நான் இந்த தளத்துல இப்படியான வார்த்தையில் கதைக்கலாமா தெரியாதுன்னு. இந்த தளத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு, ஆனா கட்டாயம் கதைக்க வேண்டிய நிலைமை. அதான் நான் எந்த கேள்வி இன்றைக்கு என்னன்னு சொன்னா, இந்த கஞ்சா அடிக்கிறவன் இந்த ஜொனாத்தன் அண்ணா வந்து நிற்கிறார், அவர் பதில் சொல்லலாம், எனக்கு விளங்கப்படுத்தலாம். இந்த கஞ்சா அடிக்கிறவன், கசிப்பு அடிக்கிறவன், வெற்ற இந்த ரோட்டால சும்மா திரியிறவன் எல்லாம் வந்து டாக்டர் எம்பி ஆக்கினு சொன்னா நாங்க என்ன ஐயா செய்யறது? இது உண்மையா? இதே ஒரு விளங்கப்படுத்துங்க ஜொனாத்தன் அண்ணா.
வணக்கம் ஜெயநாதன்.
வணக்கம்.
வணக்கம். ஒரு 5 நிமிஷத்துல வரேன்.
Okay okay.
Okay okay.
Coimbatore இங்கே வந்து இப்போ தளங்கள் துவங்கிய யூடியூப்பு சரி அல்லது டிக்டாக்கு சரி, எல்லாரும் வந்து அர்ஜுனான்ற பேரை வச்சு கொண்டு தான் எல்லாரும் பிழைப்பு நடத்தினோம். சரியே, இங்கே யாரும் வந்து அதை சொல்லாமல் இங்கே யாரும் தளம் நடத்தினேன்னு சொல்லி சொன்னால் பார்ப்போம். எனக்கு சொல்லட்டு பார்ப்போம். இவையால் அவையில அது மற்றது அவற்றை பேரை உச்சரித்து ஒவ்வொரு நாளும் அந்த பேரை உச்சரித்து கொண்டு தான் தளம் நடத்தி கொண்டு இருக்கணும்.
அண்ணன் அவர் கதைக்கிற அவையில் எல்லாம் என்ன முகத்தை காட்டி போட்டு நின்று அதுல நின்று ஊழ விட்டா கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் சில விஷயங்களை.
யாருமே அதை விட்டு
வணக்கம் கணியன்.
வணக்கம் கணியன்.
வணக்கம் கணியன்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். கனநாள் கண்டு எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா
திலீப்புக்கு எத்தனை
பாத்தீங்களா இன்றைக்கு அந்த தானாடாட்டியும் தசையாடுமண்டு பாத்தீங்களா? அந்த டாக்டர் தான் இன்றைக்கு துடிச்சிருக்கிறார். அந்த தர்மபுரத்துல அவங்க நேவிக்காரர் அடிச்ச அடிக்கு தமிழன்ல கை வைக்க விடக்கூடாது. இனி அது என்ன பிரச்சனை என்றாலும் போலீஸ் பார்த்துருக்கணும். நேவி இப்படி அடிக்கிறதை விட மாட்டேன். தான் டிசிசி மீட்டிங்ல நாளை கதைப்பேன், பார்லிமெண்ட்ல கதைப்பேன். அந்த ஆள் தான் ஒரு ஆள் துடிச்சிருக்கு. என்ன அதான் அந்த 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 துடிப்பு தானப்பா எங்களுக்கு தேவை. இன்றைக்கு தமிழனுக்கண்டு ஓவண்டு கத்தினா ஒருதன் நிற்கும். அதுக்கு தான் நாங்கள் அந்த டாக்டர் டாக்டர் ரெண்டு அவங்களுக்கு விளங்கப்படுத்தினா விளங்குதே இல்லை ஒருதனுக்கு.
அது நல்ல வடிவா சொல்லியிருக்காரு டாக்டர். அது
அதான் அந்த அது சொல்லுதே, நான் தமிழனுக்கு கை வைக்க விட மாட்டேன். அதான் இதுதான் நடக்கும் இனி வரும் காலங்களிலும். அவங்க அந்த இங்க அந்த புலம்பெயர் நாடுகள்ல இந்த இனப்படுகொலை சம்பந்தமான இதுகள் ரீயண்டு வரைக்கும் அவங்களுக்கு கண்ட பாட்டுக்கு இப்படியெல்லாம் செய்வாங்க. அப்ப ஒரு ஆள் அதுக்கு எதிராக குரல் கொடுத்து சரியான முறையில கொண்டே ஆக்களை இறக்கி அதையெல்லாம் ஐநா மட்டத்துக்கு கொண்டு ஒரு பிரச்சனையா உருவெடுத்து இன்றைக்கும் எங்களுக்கு நடக்கிற அடக்குமுறையில பாருங்கன்னு சொல்லி ஒரு ஆள் கதைச்சு வந்தா தான் அதை எடுபடும். என்ன அப்ப அதுக்கு இன்றைக்கு துணிஞ்சு குரல் கொடுத்து இன்றைக்கு நிக்கிற ஒரு ஆள் அர்ச்சுனா தான். ஓகேயா? அப்ப இந்த விஷயங்கள் ஒவ்வொரு முறையும் நடக்கிற போது தட்டி கேட்டா நாளைக்கு தட்டுற போது கேட்கறதுக்கு ஆள் இருக்குன்னு ஒரு பயம் வரும்.
அது என்னத்துக்கு அடிச்சவங்க என்ன? என்னத்துக்கு அடிச்சவங்க கனி என்ன?
அவங்க கசிப்பு காய்ச்சினு சொல்லி பிடிக்க போனதான். ஆனா அது இப்ப இவன் மாதிரி அது இல்லை இல்லை, இவைக்கு பிடிச்சு கொடுக்குறேன்னா இவைகள் இல்லை, அது போலீஸ்காரன்ல தானே.
என்ன பிரச்சனைடா ஜேடிஎல்? நான் அந்த லைவுக்கு மேல ஏறி கதைக்கிற போது நீங்க கதைக்கிறது எனக்கு விட்டு விட்டு வருது.
எக்கோ பண்ணுது
அதான்
உங்களுக்கு அப்படியா வருது நான் கதைக்கிறது?
போல என்ன?
இல்ல இல்ல, அது நார்மலா வருது.
கிளியரா இருக்குங்க.
இல்ல உங்களை ஆனா விக்குது விக்குது. நீங்கள் கதைக்கிறது ஆனா பேக்ரவுண்ட் சவுண்ட் வருது.
ஓ, ஆனா நீங்க கதைக்கிறது எனக்கு கர கர கரன்னு தான் வருது.
இல்ல இல்ல, நாங்க கதைக்கிறது திருப்பி ரிப்பீட் பண்ணுது.
இல்ல யாரு ஏடிஎல் உங்களை தான் ஏதோ செய்யுது.
என்ன இந்த பிரச்சனை எனக்கு வந்தண்டே இருக்குது.
நான் ஒண்ணு கதைக்கல.
இப்ப 2 நாளா வருது.
இல்ல இல்ல, நான் இப்ப நான் கதைக்கிறது ஒழுங்கா வருது தானே?
என்னண்டு ஓ, நீங்க கதைக்கிற இப்ப முதல் கதைச்சா நல்லா இருந்தது. முதல் கரகரண்டு வந்தது.
இல்ல உங்களோட தான் பிரச்சனையா இருக்குது. சத்தம் கேக்குது உங்களுக்கு, எனக்கு தெரியும் கேக்குது.
தனியா தனியா இருக்கா இறங்கிட்டு
எங்களுக்கு எல்லாம் கிளியரா இருக்கு.
எல்லாம் பிரச்சனை என்னென்னால், ஓ, நான் வேற லைவ்ல நேற்று ஏறின போதும் இந்த பிரச்சனை இருந்தது எனக்கு.
வாங்க ஒருக்கா.
அதால அந்த வடிவ கதைக்கு இல்லாம இருந்தது. அப்ப என்டையில தான் என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல, என்னன்னு கண்டுபிடிக்கிறார்.
உங்களோட போன் பழுதா போட்டு போச்சு போட.
நாங்கள் டிக்டாக்கு கத்து குட்டிகள்.
திருப்பி மைக் நாங்க ஸ்பீக்கர் கீழே
போன் பிரச்சனைடா ஜேடிஎல். இனி நாங்கள் நோக்கியா 3310 தான் வேண்டும்.
23 4 24 25.
வாங்க, நான் கீழே கீழே இறங்கிட்டு வாரேன் பாப்போமா.
Okay okay.
இறங்கிட்டு வாங்க.
கதைங்க, நீங்க கதைங்க.
ஓகே. விடுதலை வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் விடுதலை. கோயம்புத்தூர்.
வணக்கம் விடுதலை அண்ணா. இல்ல நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னா அண்ணா எனக்கு பதில் வந்துட்டு.
அவர் கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னவர்.
வணக்கம் அண்ணா. என்ன எல்லாருக்கும் என்ன பதில் தரணும்? என்ன பதில் தரணும்?
நீதிபதியை பார்த்துட்டு இருக்கணும் ரிசல்ட்.
இல்ல இது
இல்ல நான் ஒரு கேள்வி கேட்டா தானே இந்த தளத்துல என்னன்னு சொன்னா, இந்த கஞ்சா அடிக்கிறவன், கசிப்படிக்கிறவன், அவன் ரோட்ல திரிகிறவன், அவனவன் எல்லாம் சொல்லிக்கொண்டு திரிகிறான். நான் தான் டாக்டர் எம்பி ஆக்கினது, என்னாலதான் டாக்டர் ஃபேமஸ் ஆனது, என்னட்ட வந்து அவர் சேர்ந்தது, என்னாலதான் அவர் ஃபேமஸ் என்று சொல்லி.
இத வந்து நாங்கள் பெரிய ஒரு விஷயமா யோசிக்க தேவையில்லை. என்னன்னு சொன்னா, இவங்களெல்லாம் ஒருத்தரை ஒரு எம்பியை உருவாக்கி எழுமண்டா இன்றைக்கு எத்தனையோ எம்பி உருவாகி இருக்கணும். விளங்குதா? இவையெல்லாம் இவ்வளவு காலத்துக்கு இன்றைக்கு டாக்டர் எம்பி ஆக்கினதுன்னு சொன்னா இவ்வளவு காலம் ஏன் எம்பி ஆக்காம இருந்த வேண்ட ஒரு கேள்வியும் இருக்கு. அடுத்தது வந்து இப்ப எத்தனை எம்பியை இது வரைக்கும் உருவாக்கி இருக்கிறோம்ன்ற கேள்வியும் இருக்கு. அடுத்தது வந்து சரி, இப்ப டாக்டர் சரியில்லைன்னு எல்லாரும் விமர்சிக்கணும். நாங்கள் எப்போ தொடக்கம் சொல்றோம், உங்களோட தளங்களில அவரை பற்றி கதைக்காம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்காக கதைச்சு மக்களை கூப்பிடுங்க. உண்டு. இந்த கதைக்கிற தளங்களை நீங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு தளத்திலையும் 30 பேர் 38 பேர். ஒருத்தர் சொல்லி கொண்டிருந்தார், நான் தான் கொண்டு வந்து இறக்கினேன் என்று. இன்றைக்கு டொய்லெட் என்று கொஞ்ச நாள் திரிஞ்சார், அதுக்கு பிறகு ஒவ்வொரு திட்டம் என்றார். இன்றைக்கு கவிதை படிச்சு கொண்டு திரிகிறார். சரியா?
கோழி சாப்பிடுறார்.
இத கோழி சாப்பிடுறார், அப்படி பல பல சித்து விளையாட்டுகளை காட்டி கொண்டு திரிகிறார். மற்ற வந்து அவேண்ட பின்புலங்கள் எல்லாம் எங்களுக்கு முதலே தெரிஞ்சிட்டு பெரிய ஒரு பின்புலம் இல்லை. இன்றைக்கு அர்ச்சுனா என்ற ஒரு பேர் வந்து இல்லாட்டி அது அர்ச்சுனாவை சார்ந்தாக்களுக்கும் சரி அவர எதிரிகளுக்கும் சரி சாப்பாடு இல்லை என்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு உண்மையா டாக்டரை நேசிக்கிறார்களை விட இந்த டாக்டர் என்று சொல்லி கதைச்சு கொண்டு நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விமர்சனங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் கதைச்சு கொண்டு செய்து கொண்டு திரிகிறார்கள். சரி, அவற்றை போக்கு உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒரு கிழமைக்கு அவரை பற்றி கதைக்காம விடுங்கோ. நீங்கள் ஆரண்டு இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. திரும்ப திரும்ப அவைகள் தங்களை காட்டுறதுக்கு தான் அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு பேரை பாவிச்சு கொண்டிருக்கணும்ன்றதான் இதுல எல்லாருக்குமே இது விளங்கிட்டு. இன்றைக்கு இவ்வளவு கதைக்கிறீங்க நீங்கள், சரி பிள்ளைகளை கதைச்சிங்கள். இன்றைக்கு ஒரு 3 தமிழ் இளைஞர்களுக்கு இந்த நேவி வந்து ஒரு காடத்தனம், அதுல சிங்களம் விளங்கினாக்களுக்கு விளங்கும். அவன் எவ்வளவு கேவலமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி அவங்கள பேசுறான் தூசணத்தால. அப்ப ஒரு தாயை இழுத்து இனி இல்லைன்ற ஒரு கேவலமான விஷயங்களால அந்த எங்களோட தமிழ் இளைஞர்கள் பேசப்படுகினோம், அவமானப்படுத்தப்படுகினோம். இப்ப இது வந்து சட்டத்துக்கு ஒரு முரண்பாடு. அவர் டாக்டர் சொன்ன மாதிரி அவர் கஞ்சா கடத்தி இருக்கட்டும், கசிப்பு காய்ச்சி இருக்கட்டும், அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. அதுக்கு நாங்கள் ஆதரவான ஆக்களும் இல்லை. டாக்டரும் அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நிறைய எதிர்ப்பு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறார். ஆனா ஒரு மனித நேயம், அதை விட எங்கட தமிழ் இளைஞர்கள் சரியா ஒரு சாலினிக்கு துடிச்சிங்க கொதிச்சிங்க, அர்ஜுனா அப்படி கதைச்சு போட்டார் இப்படி கதைச்சு போட்டார், தமிழ் மானம் போகுதோ அது இதுண்டு. இன்றைக்கு அந்த அரசாங்கத்தின் இந்த இராணுவ காடையர்கள் இவ்வளவு கேவலமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி அந்த தமிழர்களை பெற்ற தாய் தகப்பனை எல்லாம் இழுத்து அவ்வளவு தூசணத்தால கேவலமா கதை கேட்க உங்களுக்கு உணர்வு வரையில. அர்ச்சுனாவை எங்கெல்லாம் அவரை விமர்சிக்கணும், வைத்தியரை எங்கெல்லாம் தூற்றணுமோ அதெல்லாம் தெரிஞ்சு பொறுக்கிற நீங்கள் ஒழுங்கான விஷயங்களை பொறுக்கி மக்களுக்கு சொல்லலாம் தானே. இன்றைக்கு இந்த நடந்த விஷயத்துக்கு அவர் உடனடியா தன் பேஸ்புக்கில் ஒரு போஸ்டை போட்டு சம்பந்தப்பட்டாக்கள் என்னோட உடனடியா தொடர்பு கொள்ளுங்க, இதுதான் இந்த தொலைபேசி நம்பர்னு சொல்லி போட்டு அது சம்பந்தமா காத்திருந்து நிறைய நேரமா அவன் இந்த போன்கள் வருமெண்டு இதை விரைவா பகிருங்கன்னு சொல்லி அவ அதை தொடர்பு கொண்டதுக்கு பிறகு அவர் ஒரு சரியான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். என்ற தாய் மீது ஆன நான் இதுக்கான சரியான நடவடிக்கை எடுப்பேன், நாளை கிளிநொச்சி மீட்டிங்லையும் கதைப்பேன், பாராளுமன்றத்திலையும் இதுக்கான ஒரு வழக்கு பதிவு செய்வேன் சொல்லி. இத நீங்க உருவாக்கின வேற எந்த பாராளுமன்ற உறுப்பினர் செய்தவ? இப்ப நீங்கள் ஒவ்வொரு தளங்கள் அல்லது இந்த எங்கட புள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாது. இப்ப சிலர் வந்து டாக்டர் வந்து எங்கட போராட்டத்துக்கு எதிரானவர் அல்லது எங்கட அமைப்புகளுக்கு எதிரானவர் என்றெல்லாம் நிறைய கருத்துக்கள் நாங்கள் முன்னாள் போராளிகள் என்று சொல்லி ஒரு சிலர் நீங்கள் விமர்சிச்சு கொண்டே திரிகிறீர்கள். இன்றைக்கு ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழ் இளைஞனுக்கு பிரச்சனை என்று வரையக்க அன்றைக்கு எங்களுக்காக குரல் கொடுக்க இருந்தது எங்களோட தேசிய தலைவரும் அங்க இருந்த போராளிகளும். அவைதான் அன்றைக்கு சண்டை பிடிச்சி இதுக்கான ஒரு இன்றைக்கு யார் இருக்கிறது, இன்றைக்கு யார் குரல் கொடுத்திருக்கிறது? எங்களோட சிறிதரன் ஐயாவோ அல்லது கயேந்திரகுமார் எம்பியோ அல்லது வேறு எந்த தமிழ் அரசியல் கட்சிகளோ அல்லது இந்த என்பிபியில கொஞ்சம் பேருக்காக அலறி கொண்டு திரியுறீங்களோ இந்த இளங்குமரனோ இவையோ இதுவரைக்கும் ஆளுங்கட்சியில இருக்கிறாங்களோ அவையில என்ன சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கணும்? அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் கையில் எடுத்த பிறகு இனி எல்லாரும் ஓடி வருவினோம். அவர் இனி கிளிநொச்சியில வச்சு கிளி கிளியன்னு நேவிய கிழிச்சு இந்த மீட்டிங்ல அபிவிருத்தி குழு கூட்டத்துல சண்டை பிடிச்சு எல்லாம் செய்த பிறகு சந்திரசேகர் வந்து மைக்குக்கு முன்னால சொல்லுவார், நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று. நான் கேட்கிறேன், இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து இதுக்கு தீர்வு வர வேணும் என்று போராடுறவர் தான் அதுக்குரிய வெற்றி நாயகன், அதுக்குரிய உண்மையான உரிமையாளர். இன்றைக்கு நிறைய விஷயங்கள் டாக்டர் வந்து சாவச்சேரியில அந்த விசில் அடிச்ச மாதிரி எல்லாத்துக்கும் அவர் எல்லாத்தையும் தொடக்கி எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு நிறைய பேர் வந்து தொப்பியை தங்களுக்கு போட்டுக்கொள்ளினோம், நாங்கள்லாம் இதுல வெற்றி பெற்று தந்தோம், நாங்கள்லாம் இது செய்தோம் என்று. இந்த அரசியல்வாதிகளுக்கும் மற்ற எல்லாருக்குமே ஒரு பயம் ஒன்று இருக்கு. அர்ச்சுனா ராமநாதன் என்றவர் ஒரு பிரச்சனையை கையில எடுத்து அதை கரை காணாம விட மாட்டார். இன்றைக்கு வரைக்கும் இந்த சுகாதாரத்துறைக்கு பேரிடியா பயமா பயங்கரமா இருக்கிறது வந்து டாக்டர் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கிண்டி கொண்டுதான் இருக்கிறார். இதுகளெல்லாம் தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இதுல கேள்வி கேட்பினா கேட்டிருக்கணும். வைத்தியத்துறை சம்பந்தமா இவர் போனவர் என்ன செய்திருக்கிறார், என்ன கதைச்சிருக்கிறார், இது வரைக்கும் ஒன்றும் செய்யலேண்டு நித்திர ஒன்று எழும்பி வாராக்களுக்கு இந்த பதில நாங்க சொல்லல. ஆனா இது வரைக்கும் மக்களுக்காக குரல் கொடுக்கிறதா? இன்றைக்கு எங்களுக்கு ஒரு அடி விழுந்தா ஐயோண்டு நாங்க குளறுனா அந்த சத்தத்துக்கு உடனடியா பதில் கொடுக்கிறது யாருன்றதை தான் மக்களும் புரிஞ்சு கொள்ளணும். எங்கட மக்கள் திரும்ப திரும்ப அவருக்குரிய அங்கீகாரத்தையும் அவருக்குரிய இடத்தையும் கொடுக்க மறுத்தா ஒரு கட்டத்துல எங்கட இனம் வந்து அனாதையா போறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு திரும்பவும் நான் சொல்றேன், இதுல பதிவு செய்ய விரும்புறேன், இது என் தனிப்பட்ட கருத்து. அர்ச்சுனான்ற ஒரு ஆள் இன்றைக்கு பாராளுமன்றத்தை விட்டு விலகுவாரா இருந்தா அல்லது அரசியல் வாழ்க்கையில இருந்து அவர் ஒரு வெற்றிடத்தை உண்டு பண்ணுவாரா இருந்தா பழைய அரசியல்வாதிகள் கயேந்திரகுமார் பொன்னம்பலமா இருக்கட்டும் அல்லது சிறிதரன் எம்பியா இருக்கட்டும் சாணக்கியனா இருக்கட்டும் அது ஆறாவும் இருக்கட்டும், எப்படி கடந்த காலங்கள்ல அரசியல் செய்திச்சுனமோ அதே நிலைக்கு திரும்பி போறது எந்த விதமான அச்சமும் இல்லை. அவ பழைய மாதிரி மாறுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ அப்படித்தான் போகணும் பெட்டியலும் வாங்கி கொண்டு தங்கட வார்டுல. இன்றைக்கு அவைக்கு இருக்கிற பயமும் பெரிய தலையடியும் அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் பாராளுமன்றத்துல இருக்கிறார், இங்க என்ன நடக்குதுன்றதை மக்களுக்கு அவர் அடிக்கடி தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப குண்டூசி விழுந்தாலும் அது சனத்துக்கு தெரியும் என்ற பயத்தால தான் இன்றைக்கு இவ வந்து எல்லாத்துக்கும் மாறி இன்றைக்கு விருப்பம் இல்லாம அர்ச்சுனா ராமநாதனுக்கு நன்றி சொல்லுது சில வாய்கள்.
உண்மையாவே மனசுல இருந்து சொல்லல, சனம் கிழிக்கும் அல்லது சனம் கேள்வி கேட்கும். ஒரு நடிப்புக்காக, ஒரு மேடைக்காக, ஒரு மக்களின் பார்வைக்காக, கண்துடைப்புக்காக விரக்தியான நன்றிகள் இன்றைக்கு வர வழிகிட்டு இருக்குண்டா. இதுக்கு காரணம் வந்து அவையா விரும்பி ஒரு நல்ல குணத்தோட வந்து செய்கிற விஷயம் இல்லை. அவைக்கு அங்க கொடுக்கப்பட்ட ப்ரெஷர், அங்க டாக்டர் வந்து கேட்கிற கேள்விகள் நாளைக்கு அவைக்கு மாறி அடி விழும்ன்ற விஷயம். அதை விட டாக்டர் நிறைய இடங்கள்ல இவைக்கு விட்டு கொடுத்து இவையை காப்பாற்றி வச்சிருக்கார். இந்த மாகாண இந்த பிரதேச சபை எலெக்ஷனா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் இந்த சைக்கிள் கட்சிக்கு வந்து உண்மையாவே இவைய கணக்கெடுக்காம தான் இருந்தவை. இந்த தையிட்டி பிரச்சனைன்றது ஒன்று இல்லாம இருந்திருந்தா இவை யாருன்றே தெரியாது. இந்த தையிட்டியில மட்டும்தான் இவை அறிமுகமாகி கொண்டிருந்த, வேற ஒரு விஷயத்திலேயே இவைய தெரியாது. ஆனா இன்றைக்கு அதை வச்சுதான் இவியல் எல்லாரும் டாக்டர் ஒரு கையை காட்டி ஒரு சரியான இடத்துல கொண்டு வந்து என்பிபியை புறக்கணிக்க, மக்கள் புறக்கணிக்கிற மாதிரி எல்லா என்பிபியின் முகத்திரைகளையும் கிழிச்சு காட்டி இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள், இந்த மாகாண ஒவ்வொரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்லையும் எல்லா விஷயங்களையும் முகத்திரைகளை கிழிச்சு காட்டித்தான் இன்றைக்கு இவை யாருன்னு தெரிய வந்திருக்கு. ஆனா இனி இந்த பிரதேச சபை கூட்டங்கள்ல கயேந்திரகுமார் எம்பியோ, ஸ்ரீதரன் எம்பியோ, வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனோட சேர்ந்து நின்று குரல் கொடுக்காம விடுவினமா இருந்தா மக்களால புறக்கணிக்கப்படுறது உறுதி. அதையும் மீறி மக்கள் அவையத்தான் ஆதரிக்க போறதுன்னு சொன்னா டாக்டர் அதுல இந்த ஒரு இடைவெளியை உண்டு பண்ணுவாரா இருந்தா அதுக்கு பிறகு எங்கட இனம் முழுமையா விற்கப்பட்டுட்டது நினைக்க வேண்டியது. அதுக்கு பிறகு மீட்சி இல்லை. இப்ப இப்படி ஒருத்தர் வரைக்கும் மக்கள் அதுக்குரிய ஆதரவையும் அதுக்குரிய அங்கீகாரத்தையும் மக்கள் தான் கொடுக்கணும். மக்களை நம்பித்தான் டாக்டர் இந்த இடத்துக்கு வந்தவர் ஒழிய எந்த விதமான அரசியல்வாதிகளையோ அரசியல் பின்புலங்களையோ நம்பி இந்த அரசியல் பயணத்துக்குள்ள அவர் வரவும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அவருடைய ஓட்டம் தனியா தான் இருந்து கொண்டிருக்கு. ஆனா தமிழ் மக்களுக்கு எந்த விதத்துல நன்மை செய்யணுமோ, யாரோட சேர்ந்து நன்மை செய்யணுமோ, யாரெல்லாம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முயல்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுல அவர் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அதை விட நான் இதுல இருக்கிறாங்களே சொல்றேன், இந்த டிக்டாக் தளங்கள்ல உளர்ற ஆட்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நாங்க விட்டுருவோம். ஏனெண்டா இவியல் ஒரு 5% பிரயோசனம் இல்லாத ஆட்கள் மக்களுடைய காசை வாங்கி அர்ச்சுனா ராமநாதன் என்கிற ஒருவருடைய பேரை பயன்படுத்தி தாங்கள் இன்றைக்கு அறிமுகமாகிட்டு நான் தான் அவரை எம்பி ஆகினேன் தும்பி ஆகினேன் என்று கதைக்கிற இந்த கதைகளுக்கு நாங்கள் பதில் சொல்லவும் தேவையில்லை. மக்களும் அதை புரிஞ்சு கொள்வினோம். கண்ட கண்ட பெட்டிகளுக்கும் கண்ட கண்ட மைந்தர்களுக்கும் நாங்கள் பதில் சொல்லிக் கொண்டு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையாவே நான் ஒரு இதா சொல்றேன். என்னன்னு சொன்னா எந்த பேர் இதுதான் என்று அறிமுகமானவர்கள் யாரும் இல்லை. நான் அந்த பட்டி நான் இந்த மைந்தன் என்று வந்து இன்றைக்கு அர்ச்சுனா என்ற ஒரு ஆளை பார்த்து அவருக்குள்ள அவருடைய விஷயங்களால மக்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திணறித்தான் ஒரு சிலர் இன்றைக்கு முகத்தையும் காட்டிக்கொண்டு ஒரு சிலர் தங்களோட பேர்களையும் சொல்லிக்கொண்டு திரியின மொழிய இவியல் சரியான ஒரு நன்மதிப்போடையோ அல்ல ஒரு சமூக செயல்பாட்டாளர்களா இருந்தோ அல்லது ஏற்கனவே இந்த தளங்களை நடத்தியோ அறிமுகமானவர்களோ இல்லை. அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு வைத்தியர் இன்றைக்கு இந்த உலகத்துக்கு காண்பிக்கப்படாட்டி இவியல் யாருன்றது வந்து எங்களுக்கு தெரியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படியான ஆட்களை எடுத்து கதைக்கிறதே டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி. என்னண்டா இப்ப இந்த பொயின்பிட்டோ அண்ணன் வந்து உண்மையாவே ஒரு டாக்டர் ஆதரவாளர். அவர் அடிக்கடி கதைக்கிறது உண்மையா டாக்டர் ஆதரவாளர்களுக்கு சரியான கோபம் வரும். ஆனா இப்படியான ஜென்மங்களை நாங்க சகிச்சு தான் ஆகணும். இது ஒன்றுமே செய்யலாது. என்னண்டா சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது, அது வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். சில வருத்தங்கள் பாருங்க, எவ்வளவு மருந்து போட்டாலும் அந்த வருத்தங்கள் மாறாது. அப்ப இப்படியான வருத்தங்களை விட்டுறணும். அது சாகு மட்டும் அப்படியே ஊழையிட்டு கொண்டிருக்கும். சில நாயல் வந்து குலைச்சு கொண்டே இருக்கும். அதை ஒன்றுமே செய்யல. சாப்பாடு போட்டாலும் குலைக்கும், போடாட்டியும் குலைக்கும். சில நேரம் சும்மா ஊழையிட்டு கொண்டிருக்கும். அப்ப நாங்க அதுக்கெல்லாம் மருந்து வாங்க போனா ஊர்ல இருக்கிற எல்லா நாய்க்கும் மருந்து கொடுத்து கொண்டிருக்கணும்.